Hello friends, welcome to new episode of Psychology in Tamil. நான் Dr Jithendra. So எனக்கு அடிக்கடி ஆஸ்க் பண்ணப்படுற கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவம் அப்படின்றத எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? எனக்கு அடிக்கடி கோவம் வருது, கோவம் வர்றது சரியா? அப்படி சரி இல்லைன்னா அதை எப்படி நம்ம மாற்றிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த இதை இதை வந்து நான் மூணு லெவலில் அப்ரோச் பண்ண போகிறேன். நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் கோவம் வருது அப்படின்ற கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதும், செகண்டு கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றதும், மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் கோவத்தை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறது அப்படின்றதும். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுலேருந்தே உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னா, கோவப்படுறதுன்றது தவறான விஷயம் இல்லை, அதை நம்ம எப்படி வெளிப்படுத்துகிறோம் அப்படின்றதுல தான் வந்து வித்தியாசம் இருக்குது அப்படின்ற ஒரு ஆன்சர் உங்களுக்கு இங்கேயே கிடச்சிடுச்சு. ஸோ முதல்ல ஏன் கோவப்படுறோம் அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்லணும். அது ஒரு பர்சன் கிட்ட மட்டும் வருதா? அந்த பர்சனை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு கோவம் வருதா? அப்படின்னா அந்த பர்சனுக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த பிரச்சனையை நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த பிரச்சனை அப்படின்றது இந்த இந்த கோவம் அப்படின்றது எதனோட வெளிப்பாடு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆஹ் சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஒருத்தங்க நம்ம மேல அக்கறை காட்டல அப்படின்னா கூட வந்து நமக்கு அவங்க மேல கோவம் வந்துட்டே இருக்கும், அவங்க மேல எரிச்சல் காமிச்சிட்டே இருப்போம். ஆனா ஆக்சுவலா நமக்கு உள்ளுக்குள்ள என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க கூட நம்ம கூட பேச மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கும், ரைட்? ஸோ கோவம் அப்படின்றது வெளிப்புறமா இருக்க ஒரு வெளிப்பாடு தானே ஒழிய அதனுடைய அர்த்தத்தை கண்டுபிடிக்கலைன்னா நமக்கு அதனுடைய மீனிங் தெரியாது. அது மீனிங் கண்டுபிடிக்க முடியலன்னா அதுக்கு நம்மளால விடையை கண்டுபிடிக்க முடியாது, ரைட்? ஸோ ரெண்டாவது, எந்தெந்த டைம்ல மட்டும் உங்களுக்கு கோவம் வருதான்னு பாருங்க. காலைல எழுந்த உடனே கோவம் வருது, ஆஃபீஸ் கிளம்பும் போது கோவம் வருது, வீட்டுக்கு வந்த உடனே கோவம் வருது அப்படின்னா அந்த டைம்ல நீங்க ஸ்ட்ரெஸ்டா இருக்கீங்கன்னு அர்த்தம், ரைட்? ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்ன க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க யோசிக்க ஆரம்பிக்கணும். அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து நீங்கள் வெளியில வர முடியுமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கணும். ஒரு சைக்காலஜிஸ்ட் அப்ரோச் பண்ணியோ, இல்லை உங்களுடைய டைமை மேனேஜ் பண்ணியோ, காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கிறதோ, இல்லை ஆஃபீஸ்க்கு வந்த உடனே ஒரு ரிச்சுவல் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ரிச்சுவல்னா என்னன்னா, ஆஃபீஸ்க்கு ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்த உடனே யார்கிட்டையுமே பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மைல் கொடுத்துட்டு பாத்ரூம் போய் மூஞ்சி கழுவிட்டு ஒரு காஃபியோ டீயோ சாப்பிட்டதுக்கு அப்புறமா பேசுறது. ஏன்னா அந்த டைமுக்குள்ள உங்களுக்கு அந்த எரிச்சல் கம்மியாயிடும். ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வரும்போது நீங்கள் ஹாரன் சவுண்ட் உங்களை இரிட்டேட் பண்ணிருக்கலாம், பைக்கில் வரும்போது டஸ்ட் இரிட்டேட் பண்ணிருக்கலாம். இன்னைக்கு சிட்டியில் வாழற நிறைய பேருக்கு இதுதான் பிரச்சனை. ஆக்சுவலாக அவங்களுக்கு பர்சன்ஸோட எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்க எல்லா விஷயங்களும் பிரச்சனை. ஆனால் சுற்றி இருக்க எல்லா விஷயத்து மேலேயும் அவங்களால கோவத்தை காட்ட முடியாது. எதிர என்ன விஷயம் இருக்கோ அது மேலே தான் கோவத்தை காட்ட முடியாது. த்ரீ, சுச்சுவேஷன் பேஸ்டாக வந்து உங்களுக்கு கோவம் வருதான்னு பாருங்க. சுச்சுவேஷன் பேஸ்டாக நான் இந்த இடத்துல எதோ சொல்றேன்னா, சில பேருக்கு சில சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும்போது மட்டும் கோவம் வரும். ஏன் அந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும்போது உங்களுக்கு கோவம் வருது? ஒருவேளை உங்களால் அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியலையா, இல்லை அந்த சுச்சுவேஷனை எதிர்கொள்கிற அந்த நேரத்தை உங்களால் பொறுத்துக்க முடியலையா, இல்லை அந்த சுச்சுவேஷன் உங்களை எப்பயுமே இரிட்டேட் பண்ணுதா அப்படின்னா அந்த சுச்சுவேஷனுடைய கோர் என்ன, அந்த சுச்சுவேஷன் போது ஏன் நமக்கு கோவம் வருது அப்படின்றத பத்தி நம்ம யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கணும். நாலாவது பாயிண்ட்டு, இதுதான் ரொம்ப காமன் பாயிண்ட்னு நினைக்கிறேன். I am always irritated and angry அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே எனக்கு கோவம் வந்துட்டே இருக்கு, எப்பவுமே எனக்கு இரிட்டேஷன் வந்துட்டே இருக்கு அப்படின்னு. எப்பவுமே கோவமும் இரிட்டேஷனும் வந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்க உங்களுக்குள்ள யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கணும். நீங்க ஏன் கோவப்படுறீங்கன்றத உங்களுக்குள்ள போய் நீங்க யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கணும். சில நேரங்கள்ல உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காம போயிருக்கும், இல்ல உங்களுக்கு உங்க வாழ்க்கையில வேண்டிய விஷயங்கள் கிடைக்காம போயிருக்கும், இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த உங்களால செய்ய முடியாம இருக்கும். அந்த கோவம் ஆக்சுவலா வெளியில நீங்க காமிக்கிற கோவம் வெளியில காமிக்கிற கோவம் கிடையாது, உங்களுக்குள்ளேயே நீங்க காமிச்சிக்கிற கோவம், உங்க மேலேயே உங்களுக்கு கோவம், ரைட்? ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு சைக்காலஜிஸ்டை அணுகிறது ரொம்ப நல்லதா இருக்கும். எதனாலன்னு பாத்தீங்கன்னா அந்த கோவம் என்ன அப்படின்றத நீங்க கண்டுபிடிச்சாலே ஒழிய அந்த கோவத்துலேருந்து உங்களால வெளியில வர முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். Thanks for வாட்சிங் this video and have a great time.